மீன் பிடிச்சிட்டாரு. இப்போ சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு. இருட்டிலே தான் வேலை செய்கிறங்கிறாரு.
தூக்கி போடுறியா? எங்கப்பா நீ அக்க போற? போடு. ரைட்.
வாங்கிட்டாரு. அவர் உள்ளே போயிட்டாரு. மீனுக்கு தான் போகிறாரு. இல்லை அழுத்து
அதான் போகுது,
அழுத்துப்பா.
இல்ல, அது போட்டு தள்ளி நிக்க மாட்டேங்குதா?
போச்சு, முன்னாடி போயிடுச்சு.
இல்லை அழுத்தே தான் இருக்குது. டப்புக்குன்னு அழுத்துப்பா. நீ அழுத்த கூட அதெல்லாம் ஓடி போயிடும்.
அதுல எப்ப நான்
பாரு மக்களே, இரவு நேரத்தில் பாம்பு ஒன்று
எதுவும் பண்ணாது. சரி சரி சரி.
அவர் பார்க்குறாரு. அது பாட்டு விளையாடு. தண்ணி பாம்பு உள்ள மேலே ஏறுது.
தண்ணி பாம்பா? நல்ல பாம்படா.
ஏன் நல்ல பாம்பான்.
ஹலோ அடே சார் சூப்பரா
ஆமாம். இருட்டுனா தான் கொஞ்சம் பார்த்து வேலை செய்யணும். எங்கள் ஊர் போகிற மண்ணு
போட்டு கம்பி அதெல்லாம் அடிக்க.
இருக்கிறாரு. பார்ப்போம் மீன் இருக்குதா இல்லையான்னு. அழுத்துறாரு, பிடிச்சிட்டாரு. ஒரு ஜிலேபி. அலோய் கெண்டை பஞ்சல நாய் ராஜனாய் போடு போடு போடு, எடுத்து வரேன். தூக்கி போடு, எடுத்து வரேன். அதையும் விட்டாரா? ஆட்டாடாடா. சரி, போனால் போயிட்டு போகுது. அடுத்த மீனை பார்ப்போம். மக்களே, இப்போ வந்து கிணத்துக்கு வந்துருக்கோம். மீன் உள்ள இந்த மீன் எடுத்து இதில் விட போகிறாரு. காப்பாற்றிடுவார். நல்லா எடுத்து போகிறாரு. பாருங்க பாருங்க மக்களே, அது தெரியாது, இருட்டாகிறதுனால எங்களுக்கு தெரியல. இதுவும் பொழிச்சிக்கிச்செல்லாம் அது ஹீரோ.
போயிடுச்சு. சரி, நம்மள எடுத்து ஊற்றிடலாம்.
ஊற்றுறாரு. இப்போ இருக்கிற மீன்லாம் அப்படியே ஊற்றுறாரு. அந்த தண்ணி கலக்கணும். ஓகே மக்களே.
எத்தனை ஜெத்தி?